அதிசியா.
அதிசயம்தான்.
இடம், விலை.
All okay. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகாரில் ராமதாஸ் தலைமையில் பாமக மகளிர் மாநாடு சற்று நேரத்தில் தொடங்க உள்ளது. தகவல்களோடு அங்கிருக்கும் நமது செய்தியாளர் மோகனிடம் பேசலாம். மோகன், பல எதிர்பார்ப்புகளை நோக்கி இருக்கிறது ராமதாஸ் தலைமையிலான இந்த பாமக மகளிர் மாநாடு. அங்கு கள நிலவரம் என்னப்போ?
ஆனந்தி, மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த பூம்புகார் கடற்கரையில் தான் நம்ம இருக்கிறோம். இந்த கடற்கரை பகுதியை ஒட்டியுள்ள கலையரங்கம் அப்படின்ற அந்த பகுதியில தான் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் ராமதாஸ் தலைமையிலான வன்னியர் சங்க மகளிர் பெருவிழா மாநாடு இன்னும் சற்று நேரத்தில் துவங்க உள்ளது. தற்பொழுது கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்று வரும் நிலையில் சுமார் நான்கு மணி அளவில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் ராமதாஸ் மேடைக்கு வருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலை காலையிலிருந்து இந்த பகுதியில் அந்த தொண்டர்களோட வருகை என்பது அதிகரித்து காணப்படுகிறது. தற்போது நேரம் நெருங்க நெருங்க தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் இந்த பகுதியில் குவிந்து வருவதை நம்மால் காண முடிகிறது. பேருந்து, வாகனங்கள் மற்றும் கார்கள் மூலமாக குடும்பம் குடும்பமாக இந்த தொண்டர்கள் இந்த பூம்புகார் கடற்பகுதி பகுதியிலிருந்து குவிந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு குவிந்துள்ள இந்த தொண்டர்களை பார்த்தோம்னா இந்த பகுதியில் பூம்புகாரில் உள்ள சுற்றுலா தலங்களை பார்த்து கடற்கரை பகுதியிலும் அங்கங்கே குவிந்துள்ளனர். இவர்கள் கடல் பகுதியில் சென்று போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். சுமார் ஆறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார் இங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்த நிலையில இந்த கடற்கரை பகுதி கடல் சீற்றம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, இரண்டு துறைமுகங்களுக்கு நடுவே உள்ள பகுதி என்பதால் கடற்கரையில் இறங்கி குளிப்பதற்கு இங்கு அனுமதி இல்லை. கால்களை மட்டுமே நனைத்துக் கொள்ள வேண்டும் என்ற காரணத்தால் போலீசார் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதிக தூரம் செல்வதை உடனடியாக எச்சரித்து கரையேறவும் அறிவுறுத்தி வருகிறார்கள். அதேபோல் இங்கு உள்ள தொண்டர்களுக்கான அடிப்படை வசதிகளும் அதிகமாக செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக இரண்டு லட்சம் குடிநீர் பாட்டில்கள், அதேபோல் ஒவ்வொரு பகுதியிலும் தனியாக குடிநீர் தொட்டிகளும் கழிவறைகளும் தேவையான அளவுக்கு அமைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இன்னும் சற்று நேரத்தில் இந்த வன்னியர் மகளிர் பெருவிழா மாநாடு துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனந்தி.
மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகாரில் பாமகவின் நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் பாமக மகளிர் மாநாடு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. அங்கு ஏராளமான நிர்வாகிகள் வருகை தந்திருக்கிறார்கள். அது தொடர்பான விவரங்களை களத்திலிருந்து நமது செய்தியாளர்கள் வழங்கி வருகின்றனர். தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி மோகன்.
அதிசியா.
அதிசயம்தான்.
இடம், விலை.
All okay. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.